ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to job update Tamil channel. நம்ம இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து சேனலில் வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு எந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக அதுவும் லாஸ்ட்டாக டிஎன்பிஎஸ்சியில் நடந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய கொஷின்ஸு அண்ட் ஆன்சர்ஸ் வந்து நம்ம புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ மொதல் கொஷின் பாருங்க, இஸ்மத் சன்னியாசி அப்படின்னு பட்டம் பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து நம்ம புக்ல எங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா, நம்ம பத்தாம் வகுப்பு புக்ல தேம்பாவணி அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்கு இல்லைங்களா, நமக்கு நைன்த் யூனிட்ல இருக்கும். ஸோ வீரமா முனிவர் எழுதியிருப்பாரு. அதுக்கு கீழே தான் வந்து அதுக்கான ஆன்சர் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். சரிங்களா? இஸ்மத் சன்னியாசி அப்படின்னா என்ன அப்படின்னா தூய துறவி அப்படின்னு அர்த்தம். இஸ்மத் சன்னியாசி அப்படின்னா என்னது? தூய துறவி. அந்த இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற அந்த பட்ட பேரை வந்து சந்தா சாஹிப் அப்படிங்கிறவரு வீரமா முனிவருக்கு கொடுத்திருக்காரு. இது வந்து ஒரு பாரசீக சொல். இதுல வந்து நம்ம மூணு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிறது ஒரு பாரசீக சொல். இது வந்து யாரு கொடுத்தது அப்படின்னா சந்தா சாஹிப், திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் அப்படிங்கிறவர் தான் கொடுத்தாரு. இரண்டே மாதங்கள்ல வந்து உருது மொழியை கத்துக்கிட்டாரு. எதுக்காக அப்படின்னா சந்தா சாஹிப் மன்னரை வந்து சந்திச்சு உரையாடுறதுக்காக உருது மொழியை கத்துக்கிட்டாரு. இந்த இத்தனை விதமான கொஷின்ஸ் கேட்கலாம். ரெண்டு, அதாவது சந்தா சாஹிப்போட உரையாடுறதுக்காக உருது மொழியை வந்து ரெண்டே மாதங்கள்ல கற்றுக்கிட்டவர் யாருன்னு கேட்கலாம். இஸ்மத் சன்னியாசி அப்படின்னு கேட்கலாம். இஸ்மத் சன்னியாசி அப்படின்னா என்ன அப்படின்னா, இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிறதுக்கு வந்து எந்த மொழி சொல் அப்படின்னும் கேட்கலாம். இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டத்தை வந்து எதுக்காக கொடுத்தது அப்படின்றதையும் வந்து அந்த நமக்கு வந்து கேள்வி பதில் மாதிரி லைக் சொற்றொடர் காரணம் அப்படின்னு சொல்லிட்டும் கேட்கலாம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து ஆறு விதமா கேள்வியை எடுக்கலாம். ஸோ இப்போ இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிறவர் யாரு? வீரமா முனிவர். அந்த இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிறதுக்கு பொருள் தூய துறவி. அது வந்து ஒரு பாரசீக சொல். யார் கொடுத்தது அப்படின்னா சந்தா சாஹிப். எதுக்காக அப்படின்னா அவருடைய துறவை கண்டு வியந்ததுக்கு கொடுத்தது. சந்தா சாஹிப் மன்னரோட உரையாடுறதுக்காக ரெண்டே மாசத்துல உருது கத்துக்கிட்டாரு. சந்தா சாஹிப் வந்து திருச்சியை ஆண்டிருக்காரு. இவ்வளவுதான். இப்போ அதுல இருக்க அந்த நூல் விளக்கத்தையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். நமக்கு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான் இல்லைங்களா? தேம்பாவணி அப்படிங்கறத எப்படி பிரிக்கிறாங்க? தேம்பா கூட்டல் அணி, அதாவது வாடாத மாலை. அது இல்லைன்னா தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னா தேன் போன்ற இனிய பாடல்கள் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அதாவது இது இது யார் வந்து பாட்டுடை தலைவன் அப்படின்னு பார்த்தா கிறிஸ்துவோட வளர்ப்பு தந்தை ஆன சூசையப்பர் அப்படிங்கிற ஏ யோசேப்பேன் யோசேப்பின்.
வளன், அவனோட பேர் வந்து இந்த வளன். அவரோட வளனை தான் வந்து பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டிருக்கு. அதாவது கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தை யாரு? சூசையப்பர். சூசையப்பரோட இன்னொரு பேரு யோசேப்பின், யோசேப்பின் இல்லைங்களா? ஸோ அவருக்கு தமிழ்ல வந்து வளன் அப்படின்னு பேர் கொடுத்திருக்காங்க. அந்த அவருடைய பாட்டுடை தலைவன் தான் வந்துட்டு தேம்பாவணியோர் இல்லைங்களா? ஸோ அப்போ இந்த நூல் பார்த்தீங்கன்னா மூணு காண்டம் முப்பத்தி ஆறு படலம், மூணு காண்டம் முப்பத்தி ஆறு படலம் இருக்கு. மொத்தமா முப்பத்தி அதாவது மூணாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து பாடல்கள். மூணு காண்டம் முப்பத்தி ஆறு படலம் மூணாயிரத்தி அறுநூத்தி ப பதினைந்து பாடல்கள் இருக்கு. இது எத்தனாவது நூற்றாண்டில் இயற்றினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டில் இயற்றினது. யாருன்னா வீரமாமுனிவர். வீரமாமுனிவருடைய உண்மையான பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Constance Joseph Beschi, Constantine Joseph Beschi அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயர். இவர் தான் வந்து தமிழோட முதல் அகராதியான சதுரகராதியை எழுதினவர். சதுரகராதி தான் இந்த தமிழோடைய முதல். இதுவுமே ஒரு கேள்விதான். புது அதாவது பழைய கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாங்க. தமிழின் வந்து முதல் அகராதி வந்து எது? சதுரகராதி. அதை எழுதினவர் வீரமாமுனிவர். அவர் வேற எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா தொன்னூல் விளக்கம் எழுதியிருக்காரு, சிற்றிலக்கியங்கள், உரைநடை இலக்கியங்கள், பரமார்த்த குறுக்கதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள் ஆகியவற்றை இவர் ப படைத்துள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, அடுத்தது இதுல இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, அதாவது இதுல போன வருஷத்துல வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. Twenty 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 three twenty four நினைக்கிறேன். கிறிஸ்துவுக்கு மின் தோன்றியவர் யாரு? திருமுழுக்கு யோவான். ஓகேங்களா? இவரை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம்? அருளப்பன் அப்படின்னு சொல்றோம். இவர் தான் வந்து கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. இதுதான் கொஸ்டினா கேட்டிருந்தாங்க. கிறிஸ்துவின் அரு வருகையை அறிவித்த முன்னோடி யார் அப்படின்னா அருளப்பன். அருளப்பனுக்கு அதாவது அருளப்பனுடைய பேர் என்னது? திருமுழுக்கு யோவான். அவர் தான் கிறிஸ்துவுக்கு முன்னாடி வந்தவர். அந்த வீரமாமுனிவர் வந்து அதாவது அருளப்பனுக்கு என்ன பேர் கொடுத்திருக்காரு காப்பியத்துலன்னா கருணையன். ஓகேங்களா? இந்த இந்த பகுதியில பாத்தீங்கன்னா கருணையன் அவங்களுடைய தாய் எலிசபெத் இறந்ததை கானகத்துல இருந்து எப்படி வந்து அந்த துயரத்தை வந்து போற்றி அதாவது அழுது பாடுறான் அப்படிங்கிறது தான் வந்து இதனுடைய பாடல்களுடைய தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இயற்கையும் சேர்ந்து அவனுடைய அழுது பாடுற மாதிரி இறங்கி இறங்கு பாடுதல பாடுற மாதிரி இதுல கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து இதுல இன்னொரு ரெண்டு விஷயம் பார்த்தா என்ன சொன்னா, கிறிஸ்துவுக்கு முன்னாடி தோன்றிய திருமுழுக்கு யோவான் இந்த பேர் கொடுக்கலாம். அவர் வந்து என்ன சொல்றோம்? அருளப்பன் சொல்றோம். வீரமாமுனிவர் இந்த காப்பியத்துல என்ன பேர் கொடுத்திருக்காரு அப்படின்னா கருணையன் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யாரு? அருளப்பன். அவருக்கு பேர் என்னது? திருமுழுக்கு யோவான். அஹ் கருணையனுடைய தாயார் பெயர் எலி எலிசபெத். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன். ஒரே வீடியோல உங்களுக்கு கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மற்ற கொஷின்ஸு அதுக்கான புக்கில் எங்கே இருக்குது, எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்லாம் வேணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப thanks. Thanks for வாட்சிங். மற்ற வீடியோஸும் வாட்ச் பண்ணுங்கள். Thank you friends.